ஐ.ஜே.கே கட்சி நிறுவன தலைவர் ஐயா பாரிவேந்தர் வெற்றி பெற தீ மிதித்து நேர்த்திக்கடன் செலுத்தினார். திருச்சி மாவட்டம் தொட்டியம் வட்டம் ஸ்ரீ ராமசமுத்திரம் ஸ்ரீ பகவதி அம்மன் கோவில் தீமிதி திருவிழா நடைபெற்றது. இந்த தீமிதி திருவிழாவில் இந்திய ஜனநாயக கட்சி நிறுவன தலைவர் டாக்டர் ஐயா டாக்டர் பாரிவேந்தர் அவர்கள் நடைபெற்று முடிந்த பெரம்பலூர் பாராளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற வேண்டி இந்திய ஜனநாயக கட்சி தொட்டியம் இளைஞர் அணி ஒன்றிய செயலாளர் சதீஷ்குமார் மற்றும் கட்சி நிர்வாகிகள் தீமிதித்து நேர்த்திக்கடன் செலுத்தினர். முன்னதாக ஸ்ரீ ராமசமுத்திரம் தீமிதி திருவிழாவில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கும் பொதுமக்களுக்கும் மரக்கன்றுகளுடன் ஐயா பாரிவேந்தர் புகைப்படம் பொறித்த பெரிய பைகள் வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் இந்திய ஜனநாயக கட்சி திருச்சி வடக்கு மாவட்ட தலைவர் கருணாகரன் மற்றும் கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
மாவட்டம் தொட்டிய வட்டம் ஸ்ரீராமசமுத்திரம் கிராமத்தில் பகவதி அம்மன் கோயிலில் பூமிதி நடந்துட்டு இருக்குது. அதை முன்னிட்டு நாங்கள் பூமிதி பாரிவேந்தன் வெற்றி பெறுவதற்காக நாங்கள் பூமிதி இறங்கியிருக்கோம்.
பாரிவேந்தன் அவர்கள்
பெரம்பலூர் தொகுதியில் பாரிவேந்தன் வெற்றி பெறணும் முழுமையாக நாங்கள் பிரார்த்தனை பண்ணியிருக்கோம் சாமிக்கு. பூமி முன்னிட்டு பாரிவேந்தன் ஐயாவுக்கு வெற்றி பெறணும்னு சொல்லிட்டு 1000 பேர்த்துக்கு இந்த பை கொடுத்துருக்கோம். பையும் இந்த பூ மரக்கன்றும் கொடுத்துருக்கோம். கொடுத்துட்டு வெற்றி பெறணுக்காக இப்போ வேண்டி கொடுத்துருக்கோம். பிரார்த்தனை பண்ணுறோம்.
உங்கள் பேர்?
சதீஷ்.
என்னவா இருக்கீங்க?
ஒன்றிய இளைஞர் செயலாளர்.